வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். ஒரு மாதத்திற்குள் பதிமூன்று வெளியேற்ற உத்தரவுகளை பிறப்பித்த இஸ்ரேலிய ராணுவம். பாதுகாப்பான பகுதிகள் பற்றிய இஸ்ரேலிய கூற்றுக்கள் முழுமையான பொய் ஹமாஸ். மித்ர சக்தி இந்தியா இலங்கை கூட்டு ராணுவ பயிற்சி நிறைவு. ரஷ்யாவுக்கு எதிரான பல சட்டங்களில் கையெழுத்திட்ட ஜெலன்ஸ்கி, மத அமைப்புகளுக்கும் தடை. ஷேக் ஹசீனாவிற்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல், அனைத்து தூதரக கடவுச்சீட்டுகளும் ரத்து. இஸ்ரேலிய ராணுவம் முன்னெப்போதும் இல்லாத வகத்தில் தெற்கு காசாவிற்கு வெளியேற்ற உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறது என ஏ பி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த மாதத்தில் உத்தரவுகள் நூறாயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்களை ஏற்கனவே நெரிசலான கூடார முகாம்களுக்கு அனுப்பியுள்ளன. இந்த வெளியேற்றங்கள் பாலஸ்தீனியர்களை காசாவின் தெற்கு கடற்கரையோரத்தில் உள்ள சிறிய மனிதாபிமான மண்டலத்திற்கு அழுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய உத்தரவுகளுக்கு முன்பே முகாம்கள் நெரிசலாக இருந்தன மற்றும் உணவு, தண்ணீர் மற்றும் மருத்துவ பொருட்கள் இல்லாமல் இருந்தன எனவும் கணக்கின்படி ஜூலை இருபத்தி இரண்டு முதல் பதிமூன்று வரை வெளியேற்ற உத்தரவுகள் இஸ்ரேல் இராணுவத்தினால் பிறப்பிக்கப்பட்டுள்ளன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுஎன்னின் கருத்துப்படி காசாவின் குறைந்தது எண்பத்தி நான்கு சதவீதமான பகுதிகள் இப்போது வெளியேற்றப்பட்ட பகுதிக்குள் வருகின்றன. மேலும் காசாவில் வசிப்பவர்களில் தொன்னூறு சதவீதத்தினர் போரின் போது இடம்பெயர்ந்துள்ளனர் எனவும் மதிப்பிடுகிறது. ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் வெளியேற்ற உத்தரவுகள் தோராயமாக இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை வழங்கப்பட்டு கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பதாயிரம் பேர் இடம்பெயர்ந்துள்ளனர் என ஐநா கணக்கிட்டு தெரிவித்துள்ளது. கமாஸ் போராளி குழுக்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் காசா பகுதியில் பாதுகாப்பான பகுதிகள் என அழைக்கப்படுவதை மறுத்து இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய அத்தகைய கூற்றுக்கள் முழுமையான பொய் மற்றும் ஒரு வகையான ஏமாற்றும் நடவடிக்கை எனவும் கூறியிருக்கிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் தங்குமிடங்கள் மற்றும் இடப்பெயர்வு மையங்கள், பள்ளிகள், நிறுவனங்கள் மற்றும் கூடாரங்களில் ஆக்கிரமிப்பு பாதுகாப்பானது என வகைப்படுத்தப்பட்ட இடங்களிலேயே கொல்லப்பட்டுள்ளனர் என்பதை உண்மைகள் உறுதிப்படுத்துகின்றன எனவும் ஹமாஸ் கூறியுள்ளது. இது இருந்த போதிலும் இஸ்ரேலிய இராணுவம் தொடர்ந்து வெளியேற்ற உத்தரவுகளை வெளியிட்டு வருகிறது. தாமதமாக மத்திய கவர்னரேட்டுக்கு, அதாவது மகாசி அகதிகள் முகாம், அல் முஷாதார் கிராமம் மற்றும் டெய்ர் எல் ஃபலாக் நகரின் பெரிய பகுதிகள் நெருக்கடியாக இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த உத்தரவுகள் எங்கள் மக்களின் துன்பங்களை ஆழப்படுத்த இஸ்ரேலின் கொள்கையின் ஒரு பகுதியாகும் மற்றும் அமெரிக்க அரசியல் மற்றும் இராணுவ மறைப்புடன் காசா பகுதியில் இனப்படுகொலை மற்றும் இன சுத்திகரிப்பு குற்றத்தை தொடரும் ஒரு நடவடிக்கையாகும் எனவும் கமாஸ் தெரிவித்திருக்கிறது.
இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையிலே நடைபெறும் இரு நாட்டு ராணுவங்களின் கூட்டு பயிற்சி திட்டமான மித்ர சக்தியின் பத்தாவது ஆண்டு பயிற்சி நேற்றுடன் நிறைவடைந்துள்ளது. இரு நாட்டு ராணுவத்தின் இயங்குதன்மை, பரஸ்பர புரிதல்களை மேம்படுத்த இந்த பயிற்சி மேற்கொள்ளப்படுகிறது. இலங்கையில் மதுருஓயா பகுதியில் உள்ள ராணுவ பயிற்சி பள்ளியில் கடந்த ஆகஸ்ட் பன்னிரண்டு முதல் இரு வாரங்களாக இந்த பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதில் இந்தியாவைச் சேர்ந்த நூற்றி ஆறு வீரர்கள் இந்த ராணுவ பயிற்சியில் பங்கேற்றனர். தொழில் முறையிலான மரியாதை, தனிப்பட்ட அனுபவங்களை பகிர்தல், சிறந்த பயிற்சி முறைகளை கற்றல் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான உறவினை ஆழமாக்குதல் போன்றவற்றிற்காக இந்த பயிற்சி நடத்தப்படுவதாக இந்திய உயர் ஆணையம் தெரிவித்துள்ளது. அது மட்டுமின்றி நாடு கடந்த பயங்கரவாதத்தை எதிர்த்தல், கூட்டு நடவடிக்கைகள் மூலம் போர் திறன்களில் நிபுணத்துவத்தை வளர்த்தல் போன்றவற்றிற்கும் இந்த பயிற்சிகள் உதவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மித்ர சக்தி பயிற்சி திட்டத்தின் முந்தைய பயிற்சிகள் வெற்றிகரமாக நடைபெற்றதனால் இந்த முறை பயிற்சி திட்டங்கள் ஆயுத பயன்பாட்டு முறையிலிருந்து இருமுனை சேவை முறையாக மேம்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் பயங்கரவாத அச்சுறுத்தல் மற்றும் பொதுவான அச்சுறுத்தல்களிலிருந்து இரு நாடுகளையும் பாதுகாக்க உதவும் எனவும் கூறப்படுகிறது. அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை மற்றும் பிராந்தியத்தில் உள்ள அனைவருக்கும் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி போன்ற கொள்கைகள் மற்றும் திட்டங்களின்படி இந்த இராணுவ பயிற்சி நடத்தப்பட்டதாக இந்திய உயர் ஆணையம் தெரிவித்துள்ளது. உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி உக்ரைனின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ரஷ்யாவுக்கு எதிரான பல சட்டங்களில் நேற்று சனிக்கிழமை கையெழுத்திட்டுள்ளார் எனவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் உக்ரைன் சேர வழிவகுப்பது உட்பட பல்வேறு சட்டங்கள் இதில் அடங்கும். சோவியத் யூனியனிலிருந்து உக்ரைன் சுதந்திரமடைந்து முப்பத்தி மூன்று ஆண்டுகள் நிறைவடையும் இன்றைய தினத்தில் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உக்ரைன் மீதான மொஸ்கோவின் படையெடுப்பு தொடங்கியதிலிருந்து ரஷ்யா மீது போர்க்குற்றங்களை சுமத்தும் வகையில் வழக்குகளை தொடரப்படுவதற்கான வாய்ப்பாக உள்ள ரோம் சட்டத்தை உக்ரைன் அங்கீகரித்திருக்கிறது. மொஸ்கோவுடன் தொடர்புடைய மத அமைப்புகளை தடை செய்யும் சட்டத்திலும் ஜெலன்ஸ்கி கையெழுத்திட்டுள்ளார். உக்ரைனிய குடிமக்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டதற்காக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் செர்ஜி சோய்கு உள்ளிட்ட ரஷ்ய அதிகாரிகளுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. என்றாலும் பொதுமக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டை ரஷ்யா மறுத்திருக்கிறது. இன்று நாங்கள் உக்ரைனின் முப்பத்தி மூன்றாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம். எதிரிகள் எங்கள் நிலத்திற்கு எதை கொண்டு வந்தாரோ அது இப்போது அவர்களின் வீட்டுக்கு திரும்பிவிட்டது என ஜெலன்ஸ்கி கூறியிருக்கிறார். ரஷ்ய படைகளுக்கு எதிராக உக்ரைனிய இராணுவத்தில் போராடும் வெளிநாட்டவர்களுக்கு உக்ரைனிய குடியுரிமையை வழங்கும் சட்டத்திலும் ஜெலன்ஸ்கி கையெழுத்திட்டுள்ளார். பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அனைத்து தூதரக கடவுச்சீட்டையும் அந்த நாட்டு இடைக்கால அரசு ரத்து செய்திருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பங்களாதேஷில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர்கள் நடத்திய போராட்ட வன்முறையில் நானூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதுடன் அந்த நாட்டு பிரதமர் பதவியிலிருந்து விலகிய ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறி தற்போது இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கிறார். இந்த நிலையில் பங்களாதேஷில் முகமது ஜூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு ஷேக் ஹசீனாவின் அனைத்து நாடுகளின் கடவுச்சீட்டு கடவுச்சீட்டுகளையும் ரத்து செய்திருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரது கடவுச்சீட்டுகளும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்தியாவில் இருக்கும் பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா வேறு நாட்டுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறதாக சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.